பாண்டியன் மனைவி செய்த சிறப்பான சம்பவம் தென்காசி தொகுதியில் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்திற்கு அடுத்தபடியாக அதிக சதவீதம் கொண்ட சமூகமாக உள்ளது என்றால் அது நாடார் சமூகம் அதனால் இந்த தொகுதியில் நாடார் சமூகத்தின் வாக்குகளை பெற பாஜக வேட்பாளர் புதிய அஸ்திரம் பாய்ச்சி வருகிறார் தூத்துக்குடி நெல்லை கன்னியாகுமரி விருதுநகர் தொகுதிகளில் நாடார் சமுதாய வாக்குகளை அதிகம் உள்ளது இதில் தனி தொகுதியாக தென்காசியிலும் நாடார் வாக்குகள் கணிசமாகவே உள்ளது இதில் முக்கிய விஷயமாக பாஜக வேட்பாளர் ஜான் பாண்டியனின் மனைவி பிரசிலா பாண்டியன் ஒரு நாடார் சமூகத்தைச் சேர்ந்தவர் ஒரு வழக்கறிஞர் என்பதால் தான் நாடார் சமூகம் என இரண்டும் அதிக சதவீதம் உள்ள தொகுதியில் போட்டியிட்டால் வெற்றி பெறுவது எளிது என்பதாலேயே பரிட்சயமான இந்த தென்காசி தொகுதியை ஜான் பாண்டியன் தேர்ந்தெடுத்திருக்கிறார் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தாரிடம் ஜான் பாண்டியன் வாக்கு சேகரித்து வரும் அதே வேளையில் ஜான் பாண்டியனின் மனைவி பிரசிலா பாண்டியன் நாடார் சமூகத்தின் சங்கங்களிடமும் மக்களிடமும் நேரடியாக சென்று வாக்கு சேகரித்து வருகிறார் குறிப்பாக எந்த கட்சியும் நாடார் சமூகத்தை கண்டுகொள்ளாத நிலையில் பாஜக மட்டுமே நாடார் சமூகத்திற்கு அங்கீகாரம் அளித்திருப்பதாகவும் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் தென்சென்னையில் தமிழிசை சவுந்தரராஜன் வடசென்னையில் பால் கனகராஜ் கன்னியாகுமரியில் பொன் ராதாகிருஷ்ணன் என நாடார் சமூகத்திற்கு தனி அங்கீகாரம் அளித்து வருவதாக பிரசில்லா பாண்டியன் தன் சமூகத்தைச் சேர்ந்த மக்களிடம் வாக்கு சேகரித்து வருகிறார் குறிப்பாக மத்திய அமைச்சராக பொன் ராதாகிருஷ்ணன் இருந்த நிலையில் தற்போது அவரையே கன்னியாகுமரியில் நிற்க வைத்து பாஜக அழகு பார்த்திருக்கிறது இதேபோன்று தமிழிசை சவுந்தரராஜனுக்கு மிக உயரிய பதவியான ஆளுநர் பதவியை அளித்து கவுரவப்படுத்தியிருக்கிறது மேலும் மத்தியிலும் மாநிலத்திலும் ஒரே கட்சி ஆட்சியில் இருக்கும்போது நம் கோரிக்கைகள் அனைத்தும் நிச்சயம் எளிதில் நிறைவேறும் என்றும் பிரசில்லா பாண்டியன் தெரிவித்து வருவது நாடார் சமூக மக்களிடையே மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறது காலங்காலமாக தென்காசியில் இருந்து வரும் எம்பிக்களால் நம் சமூகத்திற்கு என்ன பயன் கிடைத்திருக்கிறது என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும் என்றும் தென்காசியில் மாற்றத்திற்கான நேரம் வந்துவிட்டது என்றும் பிரசிலா பாண்டியன் அன்பாக வாக்கு சேகரித்து வருகிறார்